Welcome to Reno TNPSC channel. நாம் இன்னைக்கு நேர்மாறலில் ஆட்கள், நாட்கள், வேலை அந்த சம்மந்தப்பட்ட சம்மை பார்க்கலாம். இப்போ நேராக சம்முக்கு போயிடலாமா? சம்மை பாருங்கள். 20 ஆட்கள் 6 நாட்களில் 112 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் 25 ஆட்கள் 3 நாட்களில் எவ்வளவு நீள சுவரை கட்டி முடிப்பார்கள்? இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்குன்னு பாருங்கள். 20 ஆட்கள் சேர்ந்து 6 நாளில் 112 மீட்டர் சுவரை கட்டுனா 25 ஆட்கள் சேர்ந்து 3 நாட்களில் எவ்வளவு நீள சுவரை கட்டி முடிப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ இந்த கொஷின்லேருந்து நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ஆட்கள் வந்து 20 ஆட்கள் கொடுத்துருக்காங்க, அடுத்து 25 ஆட்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆட்கள் 2 நேரமும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட்கள் எழுதிக்கணும். அடுத்து இதில் மொதல் 6 நாட்கள்லன்னு சொல்லியிருக்காங்க, அடுத்து 3 நாட்களில் கேட்டிருக்காங்க. அப்போ நாட்களும் 2 நேரம் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்து நம்ம நாட்கள் எழுதிக்கணும். அடுத்து எவ்வளவு நீள சுவர், 112 மீட்டர் சுவர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எவ்வளவு நீள சுவர் கேட்டிருக்காங்க. அப்போ கொஷினே வந்து என்னது, சுவரோட நீளம் எவ்வளோ கட்டி முடிக்காங்கன்னு தான். ஸோ அதை தான் நம்ம லாஸ்ட்டு எழுதிக்கணும். எது நமக்கு கேட்டிருக்கோ, எதை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம லாஸ்ட் எழுதிக்கணும். எந்த ரெண்டு கொடுத்துருக்கோ அதை ஃபஸ்ட் எழுதிக்கணும். இந்த நேர்மாறல் எதிர்மாறல் கணக்கில் இந்த டேப்லர் காலத்தை நிரப்பிட்டோம்னாலே நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆட்கள் வந்து 20 ஆட்கள். ஸோ 20 ஆட்கள். அடுத்து 6 நாட்கள். எவ்வளோ நீள சுவரை கட்டி முடிக்காங்க? 112 மீட்டர் சுவரை கட்டி முடிக்காங்க. அடுத்து 25 ஆட்கள் 3 நாட்கள். ஸோ 25 ஆட்கள் 3 நாட்களில் எவ்வளோ நேர சுவரை கட்டி முடிப்பார்கள்? ஸோ இது that is the question, இதுதான் கொஸ்டின். அப்போ நம்ம அதை வந்து எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, சுவரின் நீளம்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆட்கள் நாட்களுக்கும் சுவரின் நீளத்துக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஆட்கள் சுவரின் நீளம். ஃபஸ்ட்டு ஆட்களுக்கும் சுவரின் நீளத்துக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை என்னன்னு பார்ப்போம். ஆட்கள் சுவரின் நீளம்னா இப்போ ஆட்கள் கூடுனா கட்டுற சுவரோட அளவும் கூடும் தானே. இப்போ 20 ஆட்கள் அப்படிங்கும்போது இவ்வளோ நீளம் கட்டுறாங்கன்னா 25 ஆட்கள்னால் அதோட நீளம் வந்து கூடும். அப்போ வந்து இது என்னது, ஆட்கள் கூடுனா சுவரின் நீளமும் கூடுது. அப்போ இது வந்து என்ன மாறல், நேர் மாறல். அடுத்து நாட்களுக்கும் சுவரின் நீளத்துக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்ப்போம். நாட்கள் கூடுச்சுன்னா சுவரின் நீளம் கூடுமா குறையுமா? கூடும். நாட்கள் கூட கூட சுவர் அவங்க கட்டுற சுவரோட அளவு வந்து கூடிக்கிட்டே தான் போகும். அப்போ இதுவும் நேர்மாறல் தான். அப்போ இது என்னது, இந்த சமம் வந்து என்னது, நேர் மாறல். இப்போ இதில் நேர் மாறலுக்கு என்ன செய்யணும்னா, இந்த இதை பின்னமாக்கி போடும்போது இதோட ரெசிப்ரோக்கல் போடணும், அதாவது தலைக்கு மாற்றி போடணும். இப்போ இதில் நேர்மாறல் அப்படிங்கிறனால 20 ஆட்கள் 25 இருக்கா, இதை வந்து நம்ம எப்படி போடணும்னா 25/20 இண்டு இதையும் தலைக்கு மாற்றி போடணும். ஏன்னா நாட்களுக்கும் சூரிய நிலக்கும் நேர்மாறல் தானே, அப்போ இதையும் அப்படி தான் போடணும். 3/6 இண்டு 112. இதில் வந்து இந்த எக்ஸ் இருக்கிறத அப்படி இதை தான் கண்டுபிடிக்கணும்ல, அதனால் அதை போட வேணாம், இப்படி விட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிம்பிளிஃபை பண்ணுறோம். இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி நம்ம வந்து இதுக்கு என்ன கால்குலேஷன் வருதுன்னு பார்க்கணும். பாருங்கள், இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணோம்னா இதை வந்து 5ஆல் அடி கொடுத்தோம்னா 4, இது 5 வரும். அடுத்து இந்த 4க்கும் இதுக்கும் அடி கொடுத்தோம்னா 2 4 8, என்னாங்க 32, இந்த மாதிரி வரும். இப்போ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணி போட்டோம்னா 420/6 வரும். இதை அடுத்து டிவைட் பண்ணோம்னா 420ல் 6 எத்தனை நேரம் இருக்கும் பார்த்தோன்னா 70 நேரம். இப்போ நம்ம என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? 70. அப்போது இதில் என்ன ஆன்சர் கிடைக்கும்? அதான் சுவரின் நீளம். அப்போ இந்த இவ்வளோ பேர் சேர்ந்து கட்டுற சுவரின் 25 ஆட்கள் 3 நாட்கள் எவ்வளோ நீளம் சுவரை கட்டி முடிப்பான்னு கொஸ்டின் கேட்டிருக்கலாம். அந்த சுவரின் நீளம் வந்து
பிஸ்தா சாப்பிடுங்க. நீங்க எங்க பிஸ்தா சாப்பிடுறீங்களோ அவங்க போய் பாதாம் சாப்பிடுங்க.
ஈக்குவல் டு 70 மீட்டர். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. நேர்மாறல்னா தலைக்கு மாற்றி போடணும். இதே இது எதிர்மாறல் அடுத்த சம்பளம் பார்ப்போம். எதிர்மாறல் வரும்போது அது நேராக போட்டுடணும். அதுக்கப்புறம் வேறு இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த டேப்லர் காலம் போடுறது தான். இந்த டேப்லர் காலத்தை நீங்கள் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நேர்மாறலாம் நேராகவும் தலைக்கு மாற்றியும் எதிர்மாறனா நேராகவும் போட்டு நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்தாலே போதும். இதுதான் இதோட ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.